இன்னும் நாலஞ்சு வாழைக்குள்ள கொண்டு வரேன்டானே, இவ்வளவு நேரத்துக்கு காணலி. நேற்று அவன் நம்மளோட கூட்டாளி என்னவோ கலாநிதி பட்டம் ஒன்று எடுத்து தர சொல்லி கேட்டவன். எதுக்கும் சேறு கடிக்கு பார்ப்போம். நம்பர் இதில் நான் எழுதியிருந்தேன். சேர்ற நம்பர் எங்க கிடக்கு தெரியாடாப்பா. சே, ஆ நான் இந்த நேரத்தில் எடுக்கிறேன். ஹலோ, வணக்கம் சார், நான் கலாநிதி கதைக்கிறேன். கலாநிதி.
எந்த கலாநிதிடா? கலாநிதியா இல்ல கல்லாத நிதியாடா? பெரிய பிரச்சனையா கிடக்கு உங்களால. ஆடுடா நீ.
என்ன சார் இப்படி கேட்கீங்க? சார், நான் வாழைக்குள்ள விற்கிற கலாநிதி சார்.
பாத்தியா, நீ பேர்லயே கலாநிதி வச்சிருக்கா. நீ புத்திசாலி, நீ புத்திசாலிடா.
ஓம் சார், ரெண்டு பேர்லயே கலாநிதி இருக்கிறதால நீ எந்த பல்கலைக்கழகத்துல கலாநிதி முடிச்சேன்னு கேட்கானுங்கள் சார். நம்ம நம்மட வாட்டுக்கு ஜீவனே விதி என்று வாழைக்குள்ள விற்கிற கலாநிதி என்று சொன்னா நம்புறானுங்கள் இல்லை.
இங்க பாரு கலாநிதி, இந்த இப்ப இந்த போலி டாக்டர், போலி மருந்து, போலி வியாபாரம் போல இப்போ போலி கலாநிதிகள், போலி பட்டங்கள் எல்லாம் நிறைஞ்சு போய் கிடக்கிறா. அதுதான் நீ எந்த கலாநிதி என்று கேட்டன.
சார், எனக்கு ஒரு உதவி செய்யணும் சார்.
என்ன உதவி செய்யும்?
சார், எந்த கூட்டாளி சார், அவனுக்கு ஒரு கலாநிதி பட்டம் வேணுமென்று கேட்கான். பாவம் சார், அவன் உங்களோட நிறுவனத்தால பார்த்து ஒரு கலாநிதி பட்டம் கொடுங்கல.
இங்க இங்க நீ வாழைக்குள்ள விற்கிற வேலையை மட்டும் பாரு. இந்த முந்திய மாதிரி கலாநிதி கல்லாநிதி பட்டம் எல்லாம் இப்ப கொடுக்கலாது, தெரியும் தானே? பெரிய பிரச்சனையா கிடக்கு. சரியா? ஆட்கள் இந்த பட்டத்தை எடுத்துட்டு போய் பெரிய கனகாட்டு படுத்துறாங்க. நாங்க சும்மா கொடுக்க வச்சுட்டு அவனுங்க பெரிய படிக்க மாதிரி பீத்தி திரிஞ்சானே. நீ வந்து அவனுக்கு இந்த பட்டங்களை எடுத்து கொடுக்குற வேலையில சிக்கி என்னையும் மாட்டுப்பட விட்டுறாரு. இப்ப சட்டம் இல்லை, தெரியும் தானே? இங்க சும்மா சும்மா எல்லாம் பட்டம் கிட்டம் கொடுக்கலாது. சரியா கலாநிதி, சொல்றத கேளு. நீ வந்து நம்மட உறவு நல்லா இருக்கணுமெண்டா வந்து போ. இப்படி ஆட்களுக்கு சிபாரிசு பண்ணி எங்கட நிறுவனத்தால இந்த பட்டம் கிட்டம் கொடுங்கன்னு சொன்னேன்டா இங்கால பக்கம் வந்துடாதே, இந்த உறவை துண்டிச்சு போய். சரியா? என்ன பட்டம் பதவி வைங்க முதல் வைடா.
சார் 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 கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க sir. Sir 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 வச்சு தேர்றாப்பா. எப்படிறாப்பா நம்மளோட கூட்டாளியை இந்த கலாநிதி பட்ட சிக்கல்ல இருந்து மீட்டெடுக்கிற? அவனுக்கும் ஒரு பட்டம் வாங்கி கொடுக்கணும் மட்டும் பார்க்கணும். எப்படி பட்டம் வாங்கி கொடுக்குற? கலாநிதி பட்டம் நமக்கு தெரியாதே. நமக்கு வாழைக்குள்ள விற்கிற கலாநிதிகள் என்றால் நிறைய பேரை தெரியும். ம் அதுவும் ஒரு சிக்கலாத்தான் கிடக்கு. பார்ப்போம், நம்மட நம்ம நம்மட வேலையை பார்ப்போம். வாழைக்குள்ள விற்கிறத நாளைக்கு பழுத்துரும்.